மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
புராணங்களோடு தொடர்புடைய வைகை ஆற்றை தூய்மையாக வைத்திருப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை என நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் பொது மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் டி. குருசாமி வழிகாட்டுதல்படி மதுரை அரசு மருத்துவமனையில் தினமும் ஆயிரம் பேருக்கு உணவு, குடிநீர் ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. இது தவிர சாலையோர வியாபாரிகளுக்கு நிழற்குடைகள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உடை, கல்வி உதவித்தொகை போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் வைகை ஆற்றின் கரையோரங்களில் உள்ள படித்துறைகள் அசுத்தமாகவும், சுகாதார சீர்கேடு ஏற்படும் வகையிலும் குப்பைகள் கொட்டப்பட்டு காட்சி அளித்தது. இதையடுத்து நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் டி. குருசாமி, மதுரை வைகை ஆற்றின் தொன்மையை பாதுகாக்கும் வகையிலும், அதன் மேன்மையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் விதமாகவும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை ஊழியர்கள் வைகை ஆற்றின் இருபுறமும் உள்ள படிக்கட்டுகளை சுத்தம் செய்து வர்ணம் பூசி பூச்செடிகள் வைத்து பராமரித்து வருகின்றனர். இந்நிலையில் தை அமாவாசையான நேற்று முன்தினம் பொதுமக்கள் பலர் பேச்சியம்மன் படித்துறை அருகே உள்ள வைகை ஆற்றின் கரையோரத்தில் அமர்ந்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். அசுத்தமாக இருந்த படிக்கட்டுகளை சுத்தம் செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தந்த நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் டி. குருசாமியின் முயற்சிக்கு பொதுமக்கள் பலரும் பாராட்டு தெரிவித்தனர். இதுகுறித்து நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் டி. குருசாமி கூறுகையில், வைகை ஆற்றின் இருபுற கரைகளில் உள்ள படிக்கட்டுகள் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு அசுத்தமாக காட்சியளித்தது. அதனை பலமுறை சுத்தம் செய்து வர்ணம் பூசி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொடுத்துள்ளோம். நகரின் பாதுகாப்பில் அக்கறை காட்டும் விதமாக மதுரை மாநகராட்சி, மாநகர காவல்துறை ஒத்துழைப்புடன் எனது சொந்த செலவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. புராணங்களோடு தொடர்புடைய வைகை ஆற்றை தூய்மையாக வைத்திருப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். வைகை ஆறு மதுரையின் அடையாளங்களில் பெருமைகளில் ஒன்றாக விளங்குகிறது. சிறப்பு வாய்ந்த வைகை ஆற்றை அசுத்தப்படுத்தாமல் பொதுமக்கள் குப்பைகள் மற்றும் கழிவுகளை கொட்டுவதை நிறுத்த வேண்டும் என்றார். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.